ஸ்நாபக அருளப்பர் எவ்வாறு ஜெபம் செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தாரோ அதை போல நீரும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தரணும் சுவாமி.
நீங்கள் நான் கற்றுக் கொடுப்பது போல ஜெபம் செய்யுங்கள். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும் என்று நம் வானக தந்தையை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள். ஏனெனில் நீங்கள் மனிதருடைய குற்றங்களை மன்னிப்பீர்களானால் உங்களுக்கும் உங்கள் பரமபிதா உங்கள் குற்றங்களை மன்னிப்பார். பிதாவுடையவும் என்னுடையவும் ஈஸ்திருத்து சாந்துடையவும் நாமத்தினாலே ஆமென்.
ஐயா 100 ரூபாய். ஐயா ஐயா பிடிக்காம கலியா, குட்டிய பிடிக்காம கலியா. 150 ரூபாயா? ஆமாங்கய்யா. அது ஒண்ணு கட்டாதீங்கய்யா. கட்டாத கட்டாத நசுக்காத நசுக்காத நசுக்காத, பிடிக்காத பிடிக்காம கேளு. 150 ரூபா, 50 ரூபா உனக்கா 50 ரூபா. பிடிக்காத பிடிக்காத. ஐயா உடஞ்சு போமியா. ஐயா குட்டி பிடிக்காதயா, உடஞ்சு போமியா. 150 ரூபா உனக்காக 50 ரூபாய் தரேன். உனக்காக 150 ரூபாய், உனக்காக 50 ரூபாய் தரேன்.
என் தேவாலயத்தை கள்ளர் குகையாக ஆக்கிவிட்டார்களே.
நாசரேத் ஊராகிய இயேசு மெய்யாகவே மேசியாவென்றும் அவர் இந்த உலகத்திற்கு புதிய ராஜாவாய் இருப்பார் என்றும் நம்பி அவருடைய சீசர்களில் ஒருவனாக சேர்ந்தேன். ஆனால் அவருடைய போதனையோ அவருடைய கட்டளையோ ஒரு குருட்டுத்தனமான போதனையாக இருக்கிறது. அவருடைய ராஜ்யத்தில் அவர் அமர்ந்திருக்கும் பொழுது அவரின் அருகாமையில் எனக்கு ஒரு நிதியமைச்சர் பதவி கொடுப்பார் என்றும் நம்பி அவரோடு நான் சுற்றித் திரிந்தேனே. ஆனால் இவருடைய போதனைப்படி ஒருவர் ஒரு காலம் நடக்கவே நடக்க முடியாது. என்னவென்றால், ஒருவன் வலது கன்னத்தில் அடித்தால் இடது கன்னத்தையும் திருப்பிக் கொடுக்க வேண்டுமா? என்ன போதனை இது? குருட்டுத்தனமான போதனையாய் இருக்கிறதே. ஒருவன் ஒரு மைல் தொலைவில் கூப்பிட்டால் அவனோடு 2 மைல் தொலை செல்ல வேண்டுமா? ஒருவன் தீமை செய்தால் அவனுக்கு நன்மை செய்ய வேண்டுமா? என்ன, தீமை செய்தவனுக்கு நன்மை செய்ய வேண்டுமா? என்ன போதனை இது? ஒரு வைதீகத்தனம் உள்ள ஒரு போதனையாக இருக்கிறதே. இவருடன் சேர்ந்து சுற்றித் திரிந்தால் ஒருவேளை கஞ்சிக்கு கூட முடியாமல் போய்விடுமே. நான் என்ன செய்வதென்றே எனக்கு தெரியவில்லையே.
எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. பிரதான ஆசாரியர்களும் சேவகர்களும் இவரை கொலை செய்ய வேண்டும் என்று தீர்மானித்திருப்பது எனக்கு தெரிய வருகிறது. எனவே அவர்களிடம் போய் கொஞ்சம் பணம் பெற்றுக்கொண்டு இவரை விட்டு விலகிவிடுவதே எனக்கு மேலானதாக தோன்றுகிறது. எனவே அந்தப்படியே இதோ செய்ய போகின்றேன்.
குருவே வாழ்க.
கர்த்தர் உம்மோடு இருப்பாராக.
குருவே வாழ்க.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆசனத்தில் அமருங்கள் குருக்களே.
குருசிரேஷ்டரே, இன்று எருசலேம் பட்டணத்தில் என்ன நடந்திருக்கிறது தெரியுமா?
என்ன நடந்திருக்கிறது?
என்னவென்றா கேட்கிறீர்கள்? மகிமை பொருந்திய தேவாலய குருக்களாகிய நாம் எல்லோரும் தேடுவாரற்று மூலையில் கிடக்கிறோம். அங்கே அந்த நாசரேத்தூர் தச்சனான சூசையன் மகன் சேசுவுக்கு ஆடம்பரம் என்ன, ஆர்ப்பாட்டம் என்ன, வரவேற்பு என்ன, வைபவம் என்ன, புகழ் சங்கீதம் என்ன, ஜெய கோஷ முழக்கம் என்ன, ராஜ உபச்சார விழாவல்லவா நடக்கிறது. இனி நாம் பட்டணத்தின் வீதிகளில் தேவாலய குருக்களாகிய வெளியே தலையாட்ட முடியாத நிலை உண்டாகிவிடும். அதனால் தான் தாங்கள் யூத பிரஜைகள் மாத்திரமல்ல தேவாலயத்தையும் மறந்துவிட்டீர்கள் என்று சொல்லுகிறோம் குருவே.
என்ன குருக்களே, இருவருமே என் மேல் பழி சுமத்தி பேசுகிறீர்கள். நம் தேவாலயத்தையும் யூத பிரஜைகளையும் மறந்துவிட்டால் இங்கு நமக்கு என்ன வேலை இருக்கிறது குருக்களே?
அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம் குருக்களே. சில மாதங்களாக நம் தேவாலயத்தின் வருமானம் எப்படி இருக்கிறது? நம் பிரஜைகள் நம்மிடம் நடந்து கொள்ளும் விதம் என்ன குருவே?
இந்த 3 வருடங்களாக நம் தேவாலயத்தின் காணிக்கை வருமானங்கள் யாவும் மிக மிக குறைந்து போய்விட்டது குருக்களே.
அது மாத்திரமா, பிரதான ஆச்சாரியார் முதல் பலி ஆயத்தம் செய்யும் பரிசேயர் வரையில் இந்த 3 ஆண்டு காலமாக வருமானம் குறைந்து கொண்டே போகின்றது. இன்னும் சிறிது நாட்கள் சென்றால் வருமானமே இல்லாது போய்விடும். ஒருவரும் நம்மை மதிக்கவே மாட்டார்கள். அந்த இயேசுவையே ஜனங்கள் அனைவரும் பின் செல்வார்கள். நமது போதனையை கேட்கின்றவர்கள் மிகவும் சொற்ப பேர்தான் என்பதை தாங்கள் அறியவில்லையா குருக்களே?
அறிந்துதான் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன் குருக்களே. நம்மை அவமதிக்கும் அந்த மனிதனை பழி வாங்கவும் நம் தேவாலயத்தின் காணிக்கை வருமானங்களை உயர்த்தவும் என்ன உபாயம் செய்யலாம் என்றுதான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன் குருக்களே.
குருவே, அந்த மனிதன் நம்மை மட்டுமா அவமதிக்கிறான்? நமது முன்னருடைய பழக்க வழக்கங்களை அவமதிக்கிறான். அது மட்டுமா, மகா தீர்க்கதரிசியாகிய மோயிசனுக்கு மேலேயும் நமது பிதாவாகிய ஆபிரகாமுக்கு மேலே தான் பெரியவன் என்று விழித்திருக்கிறான் குருவே.
என்ன என்ன சொல்லுகிறார்? ஓஹோ, அப்படியா? அப்படியானால் காலதாமதம் பண்ணாமல் அந்த மனிதன் மேல் எப்படியாவது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை தயாரித்து அவனை குற்றவாளியாக்கி தண்டித்து விட வேண்டியதுதானே?
குருக்களே, அந்த மனிதனை குற்றம் சாட்டுவது அவ்வளவு சுலபம் என்றால் நினைக்கிறீர்கள்?
என்ன அப்படி சொல்லிவிட்டீர்கள்? ஒரு மனிதனை குற்றவாளியாக்க நம்மால் முடியாதா? கேவலம் கேவலம். நாம் நினைத்தால் முடியாத காரியம் உண்டா குருக்களே?
எப்படியும் எந்த வழியிலாவது அம்மனிதனை தண்டித்தே ஆக வேண்டும் குருக்களே, தண்டித்தே ஆக வேண்டும்.
குருக்களே, அந்த மனிதனை குற்றம் சாட்டுவது அவ்வளவு சுலபம் என்றால் நினைக்கிறீர்கள்? அந்த சேசு மகா புத்திமான், வெகு தந்திரசாலி குருவே.
கேளுங்கள் குருக்களே, ஒரு தடவை விபச்சார குற்றத்தில் கையும் களவுமாக பிடிபட்ட ஒரு ஸ்திரியை அவர் முன் நிறுத்தி அவளுக்கு தீர்ப்பு சொல்லும்படி கேட்டோம்.
எதற்காக அந்த மனிதனை போய் கேட்டீர்கள்?
உங்களுக்கு விளங்கவில்லையா குருவே?
இல்லையே.
இறக்கப்பட்டு விடுதலை செய்ய சொன்னால் மோயிசன் சட்டத்தை மீறிய குற்றம் சாட்டலாம், அல்லது கல்லால் எறிந்து கொல்லும்படி சொன்னால் இவர் இரக்கம் உள்ளவர், பாவியின் தந்த மீட்பர் என்பதெல்லாம் வெளி வேஷம் என்று குற்றம் சாட்டலாம் அல்லவா குருவே?
ஆஹா, எவ்வளவு சாமர்த்தியமான வேலை! என்ன நடந்தது அதை சொல்லுங்கள்.
குருவே, அந்த தந்திரகார மனிதன் உங்களில் பாவம் இல்லாதவன் முதலில் கல் எறியட்டும் என்று சொல்லி அங்கிருந்த ஒவ்வொருடைய பாவங்களையும் தரையில் எழுத தொடங்கவே உமது குற்றங்களை இம்மனிதன் எழுதிவிட்டால் நமக்கு அவமானமே என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு சந்தடிடாமல் நழுவிவிட்டோம். அங்கே அந்த பெண் மட்டும் தனியாக நின்றிருந்தாள். அவளுக்கும் நற்புத்தி கூறி உன் பாவங்களை மன்னித்தேன், இனி நல்லவளாக நடந்து கொள் என்று அனுப்பிவிட்டார் குருவே.
என்ன பாவங்களை மன்னிப்பதா? கடவுள் ஒருவர் தானே பாவங்களை மன்னிக்க முடியும். அப்படி இருக்க மனிதன் மன்னிக்கிறேன் என்பது தேவதூஷணமல்லவா குருக்களே?
இன்னும் கேளுங்கள் குருக்களே, மற்றொரு சமயம் பலர் நாங்கள் கூடி செசாருக்கு வரி கொடுக்கலாமா என்று கேட்டோம் குருக்களே.
ஓஹோ, வரி கொடு என்றால் யூதர்களை ரோமையருக்கு அடிமையாக்கி வரி வாங்கச் சொல்லுகிறான் என்று குற்றம் சாட்டலாம். வரி கொடுக்காதே என்று சொன்னால் யூதர்களை செசார்ராயனுக்கு வரி கொடுக்க வேண்டாம் என குழப்பம் செய்கிறான் என்று ராஜதுரோக குற்றம் சாட்டலாம் என்று தானே கேட்டீர்கள்? சரியான யோசனை, தப்ப முடியாத கேள்வி. அதற்கு அந்த சேசனத்திலே என்ன பதில் சொன்னான்?
அந்த தந்திரகார மனிதன் வரி செலுத்தும் நாணயத்தை காட்டும்படி சொல்லி அந்த நாணயத்தில் உள்ள உருவம் யாருடைய என்னை கேட்டார். நாங்கள் செசார் அரசருடையது என்றோம். உடனே அந்த தந்திரகார மனிதன் செசாருடைய செசார் கொடுங்கள், கடவுளுடைய கடவுள் கொடுங்கள் என்று சொல்லி எங்கள் பதிலை கொண்டே எங்களை தலகுனிய செய்து விட்டார் குருக்களே.
எவ்வளவு சாமர்த்தியமான பதில், எவ்வளவு தந்திரமாக தப்பித்துக் கொண்டதை பார்த்தீர்களா குருக்களே? பார்த்தீர்களா?
குருவே, இதையெல்லாம் கேட்கும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு சாமர்த்தியக்காரனை இனியும் நாம் விட்டு வைத்தால் நம் எல்லோருக்குமே கெடுதல் தான் என்ற எண்ணம் எனக்கு அச்சத்தை கொடுக்கிறது குருக்களே.
குருக்களே, இந்த விஷயத்தில் நாம் நன்றாய் ஆலோசித்து ஒரு திட்டமான முடிவுக்கு வந்தே ஆக வேண்டும் குருக்களே.
குருக்களே, ஒரு முடிவிற்கு வந்தே ஆக வேண்டும். அந்த நசரேயனுக்கு ஒரு குறி கட்டியே தீர வேண்டும் குருக்களே, முடிவு கட்டியே தீர வேண்டும்.
குருக்களே, அதோ கவனியுங்கள், யாரோ ஓடி வரும் சத்தம் கேட்கிறது.
வியாபாரிகளே, உங்களுக்கு என்ன நேர்ந்தது?
குருவே,
ஏன் இப்படி பதறிக்கொண்டு ஓடி வருகிறீர்கள்? சற்று விவரமாக கூறுங்கள் வியாபாரிகளே.
குருக்களே, என்ன என்று கேட்கின்றீர்கள்? உங்களுடைய ஆட்சியில் இப்படிப்பட்ட அநியாயம் அக்கிரமம் நடக்குமா குருக்களே?
குருக்களே, இந்த நீதியை கேட்கறதுக்கு யாரும் ஆளே இல்லையா குருக்களே?
இந்த ஜெருசலேம் பட்டணத்தில் நியாய நீதி ஏன் என்று கேட்பார்கள் குருக்களே?
குருக்களே, எங்களை இந்த மாதிரி அநியாயம் செய்யறதுக்கு கேட்க யாரும் ஆள் இல்லையா குருக்களே?
வியாபாரிகளே, நடந்த காரியத்தை விவரமாக சொல்லாமல் கூச்சல் போடுவதனாலும் பதட்டப்படுவதனாலும் நடந்த காரியம் என்னவென்று எங்களுக்கு தெரியுமா? சற்று விவரமாக சொல்லுங்கள் வியாபாரிகளே.
அப்படியே சொல்கிறேன் குருக்களே. குருக்களே, நான் இத்தேவாலயத்தில் ஆடி வியாபாரம் செய்து வந்து வந்தேன். அந்த குழப்பக்கார மனிதர் என்னோட ஆடுகள்லாம் அடித்து குறைத்து விட்டு எங்களையும் விரட்டி விட்டார் குருக்களே. என் ஆடுகள் எல்லாம் பட்டணத்தில் பல பாகமாக ஓடிவிட்டு குருக்களே. நான் என்ன செய்வேன் குருக்களே?
குருக்களே, நான் 100க்கு 20 ரூபாய் வட்டி வாசிக்க விட்டுக்கிட்டு இருந்தேன் குருக்களே. யாரோ ஒரு மனிதர் வந்து தப்பு தப்புன்னு அடிச்சு என் பணத்தை நான் சூற இட்டுட்டார். மேல துணிமணி கூட இல்லாம அந்த பணத்தை கேட்டேன் குருவே. நான் பிள்ளை குட்டிக்காரன், எப்படி குருவே நான் பொழைக்கிறது?
குருக்களே, நான் 200 ஜோடி புறா 1000 ரூபாய்க்கு வட்டிக்கு வட்டி போட்டு வாங்கிட்டு வந்தேன் குருக்களே. அந்த புறாக்களை எல்லாம் அந்த இயேசு நசரேயன் வந்து நாங்கள் வழக்கம் போல தேவாலயத்துல வியாபாரம் வித்துக்கொண்டு ஏனாதான இருந்த குருக்களே, அவர் வந்து போடு போடுன்னு போட்டு என் முதுவெல்லாம் பிச்சு விட்டார் குருக்களே. அத்தோடவா என்னுடைய புறாக்களை எல்லாம் மல்லி சூறை விட்டு விட்டார் குருக்களே.
வியாபாரிகளே, என்ன சொன்னீர்கள்?
குருவே, ஆம் குருவே,
சொத்துக்களை சூறையாடி வியாபாரிகளை அடித்து துரத்தினார்களாம். நம் தேவாலயத்தில் அப்படி செய்ய துணிந்தது யார்? யார் என்ன செய்தார்கள் என்று விவரமாக சொல்லுங்கள்.
அந்த புதுவேதம் போதிக்கும் அந்த போதகர் குருக்களே.
அந்த இயேசு நசரேயன் தான் குருக்களே.
அந்த தேச என்பதான் குருவே.
என்ன இயேசு நசரேயனுவா?
ஆம் குருவே,
குருக்களே, கேட்டீர்களா இந்த அக்கிரமத்தை?
அக்கிரமமா? அக்கிரமத்தின் சிகரம் என்று சொல்லுங்கள். குருவே, காரியம் மீதுமிஞ்சி போய்க் கொண்டிருக்கிறது.
குருவே,
இனியும் நாம் சும்மா இருந்தால் நமது பிழைப்புக்கும் அந்தஸ்துக்கும் அனர்த்தம் வந்து சேர்ந்துவிடும் போல் தெரிகிறது. குருக்களே,
பலிக்கு பலி வாங்க வேண்டும் குருவே.
பழிக்கு பழிவாங்க வேண்டும் குருவே.
குருக்களே, அந்த மனிதரை எந்த அதிகாரத்தை கொண்டு இப்படி செய்யலை கேட்டதற்கு அதற்கு என்ன சொன்னார் தெரியுமா குருக்களே?
என்ன சொல்லுகிறார்?
அடாடா, அவருக்கு பரலோகத்திலே இருந்து அதிகாரம் கொடுக்கப்பட்டதான் குருக்களே. அவர் தேவகுமாரனா, இத்தேவாலயம் அவருடைய தகப்பன் விடாம் குருக்களே.
அது மட்டுமா குருக்களே, அவர் என்னவோ தேவாலயத்தை இடித்து மூன்றே நாளிலே கட்டுவேன் என்று சொல்கிறார் குருக்களே.
நீங்கள் எல்லாம் பசுத்தோல் பச்ச புலிகாம் குருக்களே. அது மட்டுமா,
பிரியாம்பாபு குட்டிகளை என்று சொல்றார் குருவே.
கல் நெஞ்சப்பட்ட கயவர்களாம் குருக்களே.
நீங்கெல்லாம் ஓ நாய்கள் என்று சொல்கிறார் குருக்களே.
நீங்கெல்லாம் வெள்ளையடிக்கப்பட்ட கள்ளர்களாம் குருக்களே.
குருவே,
குருவே,
பண்ணது மோசம். ஆரம்பத்திலேயே நாம் கவனிக்காமல் விட்டுவிட்டதுதான் அந்த குழப்பக்கார இயேசுவுக்கு எவ்வளவு துணிச்சல் ஏற்பட்டு விட்டது. சரி, இவர் எந்த அதிகாரத்தை வைத்துக் கொண்டு தேவாலயத்தில் கூட கலகம் செய்ய துணிந்து விட்டார் குருக்களே, கலகம் செய்ய துணிந்து விட்டார்.
நாங்களே இந்த வார்த்தை கேட்டோம் குருக்களே. அவர் எனக்கு மேலிருந்து அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது சொல்கிறார் குருக்களே.
சகமும் குழப்பமும் உண்டாகிறது. ஜனங்கள் ஆகாதவை ஜனங்களுக்காக ஒருவருக்காவது நலமாயிருக்கும். ஆகையால் இவர்களையே சாட்சிகளாக வைத்துக் கொண்டு அந்த சேசுவை ஒழித்துவிட வழி செய்துவிட வேண்டும். வியாபாரிகளே, கவலைப்படாதீர்கள்.
குருக்களே,
இன்று அந்த சேசு தேவாலயத்தில் அடித்து துரத்தினதும் சூறையாடினதும் உங்களை அல்ல, தேவாலயத்தில் செய்தபடியால் அது எங்களையே அவமானப்படுத்தியதாகும். அந்த சேசுவின் நடவடிக்கைகளை நாங்கள் சில மாதங்களாகவே கவனித்துக் கொண்டுதான் வருகிறோம். அந்த சேசு எங்கள் கண்ணில் தைத்த முள்ளாகவே இருந்து வருகிறார். அதற்கு பதில் பழிவாங்க வேண்டுமானால் நீங்களும் ஒத்துழைத்து உதவி செய்ய வேண்டும்.
அப்படியே செய்யறேன் குருவே.
குருக்களே, அவரை பழிக்கு பழி வாங்க வேண்டும். அப்பத்தான் எங்களுக்கு சந்தோஷம் குருக்களே.
நிம்மதியா தூக்கம் வரும் குருவே.
அதுதான் எங்களுக்கு வேண்டும் குருவே.
பழிக்கு பழி வாங்க வேண்டும், அவ்வளவுதானே?
ஆம் குருவே.
வியாபாரிகளே, இனி அந்த வேலை எங்கள் பொறுப்பு.
குருவே,
இன்னும் சில தினங்களில் என்ன நடக்கிறது என்று பாருங்கள்.
பழிக்கு பழி வாங்க வேண்டும் குருக்களே.
வியாபாரிகளே, ஆசீர்வாதம்.
குருக்களே,
போய் வாருங்கள்.
அப்படியே போய் வாரம் குருவே.
சகலமும் சரிவர நடந்துவிடும்.
அப்படியே சென்று வரேன் குருக்களே.
நீங்கள் பயப்படாதீர்கள். நீங்கள் பதறுவது போல் தெரிகிறது. சீக்கிரம் போங்கள்.